VIVILIYAM அறிவோம் என்ற மாதா தொலைக்காட்சியினுடைய நம்முடைய தொடர் சிந்தனையில், நம்முடைய தொடர் பயணத்தில் விடுதலை பயண நூலிலிருந்து கடவுளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர்கள் குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நம்முடைய சிந்தனைக்கு விடுதலை பயண நூல் கடவுளுக்கு தந்திருக்கிற பெயர்களில் நமக்கு தரப்படுகிற பெயர் அதோனாய். இந்த அதோனாய் எனப்படுவது யாவே என்று அழைக்கப்பட்ட அந்த கடவுளுக்கு மறு சொல்லாக, இன்னொரு வார்த்தையாக நமக்கு தரப்படுகிறது. 20ஆம் அதிகாரத்தில் தான் கடவுள் தன்னுடைய மக்களுக்கு மோசே வழியாக கொடுத்த 10 கட்டளைகள் அங்கே அவர்களுக்கு ஆண்டவருடைய நெறிமுறைகளாக, ஆண்டவர் வகுத்து கொடுத்த அந்த சட்டங்களாக தரப்படுகின்றன. அதில் மிகவும் முக்கியமான ஒரு சட்டம் 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே அந்த 10 கட்டளைகளில் மிகவும் முக்கியமான கட்டளையாக தரப்படுகிறது. உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தாதே, ஏனெனில் தம் பெயரை வீணாக பயன்படுத்துபவரை ஆண்டவர் தண்டியாது விடார். இந்த கட்டளையை மக்கள் பெற்ற பொழுது அந்த யாவே எனப்படுகிற சொல்லால் கடவுளை அழைப்பது குறித்து அவர்கள் அச்சப்படத் தொடங்கினார்கள். அப்பொழுதுதான் அந்த யாவே எனப்படக்கூடிய அந்த பெயரால் தங்கள் கடவுளை அழைப்பதை அவர்கள் தவிர்த்துவிட்டு அந்த யாவேவுக்கு இணையாக அதோனாய் என்று சொல்லி தங்களுடைய கடவுளை அழைக்க தொடங்கினார்கள். ஆதோன் எனப்படக்கூடிய அரமேய வார்த்தைக்கு தலைவர் என்று பொருள். இந்த தலைவராக கடவுள் இங்கே வருகின்றார். அதே போல தலைவர் எனப்படக்கூடிய இந்த சொல்லால் கடவுளை அழைப்பது பழைய ஏற்பாட்டிலே 434 முறை இடம்பெற்றிருக்கிறது என்று விவிலிய அறிஞர்கள் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார்கள். அதோனாய் என்றால் என் தலைவரே என்று பொருள், என் கடவுளே என்று பொருள். விடுதலை பயண நூல் 20:2, நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், அடிமை வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியேறச் செய்தவர். இங்கே என் கடவுள், என் தலைவர் என்று நாம் அந்த கடவுளை அழைப்பதனுடைய அந்த உரிமையை, அவரை சொந்தமாக்கிக் கொள்வதை இங்கே இந்த அதோனாய் எனப்படுகிற வார்த்தை மிகவும் தெளிவுபடுத்துகின்றது. முதன் முதலாக நானே உன் கடவுளாகிய ஆண்டவர் என்று இறைவன் சொல்வதாக விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது. அவர் யாருக்கோ கடவுள் அல்ல, அவர் என்னுடைய கடவுள்.
என்னுடைய மக்களுக்கான கடவுள், என்னுடைய பிள்ளைகளுக்கான கடவுள், என் வாழ்வுக்கான கடவுள். அந்த கடவுளுக்கும் எனக்கும் உறவு இருக்கிறது. அந்த கடவுள் என்னை விட்டு தொலையில் இருக்கக்கூடியவர் அல்ல. அந்த கடவுள் எனக்கு சொந்தமானவர், நான் அவருக்கு சொந்தம். இந்த அதோனாய் எனப்படுகிற வார்த்தை விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் சொல்லக்கூடியது உறவின் அடிப்படையில் வரக்கூடிய சொல்லாக, அந்த கடவுளை நான் சொந்தமாக்கிக் கொள்வதன் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு உறவு சொல்லாக இங்கே வெளிப்படுகிறது. அந்த உறவின் கடவுள் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர் என்று சொல்லி தொடர்ந்து அந்த 2ஆம் வசனத்திலே சொல்லக்கூடியது ஒரு செயல்பாடு. அது என்ன செயல்பாடு? விடுதலை செயல்பாடு. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், ஆனால் நான் உனக்கு செய்ததென்ன? நானே அடிமை வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து. எகிப்துக்கு இங்கே ஒரு புதிய பெயர் கொடுக்கப்படுகிறது, அடிமை நாடு. அடிமை நாட்டிலிருந்து, அடிமை வீட்டிலிருந்து நானே உன்னை விடுவித்து கொணர்ந்த கடவுள், உன்னை வெளியேறச் செய்த கடவுள். எனவே நம்முடைய கடவுள் செயல்படும் கடவுள். நம்முடைய கடவுள் நம்மோடு பயணிக்கின்ற பொழுது நமக்கு எது தேவையோ, எந்த ஒரு நலன் நமக்கு செய்யப்பட வேண்டுமோ, எந்த வாழ்வினுடைய அந்த செயல்பாடு நமக்கு அவசியமோ அதை செய்கின்றார். அந்த அடிமைத்தனத்திலிருந்து கடவுள் இஸ்ரேல் மக்களை அவர் விடுவித்தது போலதான் இன்றும் நம்முடைய அதோனாயாக, நம்முடைய கடவுளாக, நம்முடைய தலைவராக, நமக்கு விடுதலை அளிப்பவராக, நமக்கு வாழ்வினுடைய எல்லா நலன்களையும் கொடுப்பவராக அந்த கடவுள் செயல்படுகிறார் என்பதை இந்த 20ஆம் அதிகாரத்தினுடைய 2வது வசனம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நம் கடவுள் யாவே கடவுள், நம் கடவுள் எலோஹிம் கடவுள், நம் கடவுளே நமக்கு அதோனாய், அவரே நம் தலைவர், அவரே நம் கடவுள். அவரை சொந்தமாக்குவோம், எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவோம். VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.